இந்த ரெசிபி சாப்பிடாதவங்க கண்டிப்பாக சாப்பிட்ருங்க. ஏன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதுக்கு ஒரு கப் அளவு பாசிப்பருப்பை எடுத்து கொஞ்சம் செவக்க வறுத்துக்கிட்டேன். ட்ரை ரோஸ்ட்டாக நல்லா வறுத்துட்டு இதை அப்படியே மிக்சர் ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சா கூட ஒன்றும் தப்பில்லை. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக கீ சேர்த்துட்டு அதில் ஒரு கப் அளவு தேங்காய் பூ சேர்த்து நல்லா அந்த நெய்யிலேயே வறுக்கணும். ரொம்ப செவக்கணுங்கிற அவசியம் இல்லை, கொஞ்சம் வறுபட்டாலே போதுமானது. அடுத்ததாக ஒரு கப் அளவு நாட்டு சக்கரை, ஒரு சிட்டிகை சால்ட்டு, ஒரு சிட்டிகை ஏலக்காய் தூள் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணையிலேயே கொஞ்சம் இலைகள் கொடுக்கும் பாருங்கள். இந்த ஸ்டேஜில் பாசிப்பருப்பு, வறுத்த பாசிப்பருப்பு பவுடரை இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணையிலேயே இதில் கொஞ்சம் இலைகள் கொடுக்கும். இதை அப்படியே இறக்கி வச்சு நல்லா ஆறினதுக்கப்புறம் கொஞ்சம் நெய் சேர்த்து நல்லா பிடிச்சிருங்க. இப்போ உருண்டை எல்லாத்தையுமே உருண்டை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக இன்னொரு பவுலில் 1.5 கப் அளவு மைதா, ஒரு சிட்டிகை சால்ட்டு, ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாவை கொஞ்சம் தண்ணியாகவும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் கரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு கரெக்டான பதத்துக்கு இருக்குது. இப்போ உருட்டி வச்ச பால் எல்லாத்தையும் அதில் சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா முக்கி சூடான ஆயிலில் பொரிச்சு எடுக்க வேண்டியதுதாங்க. இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தாக இருக்கும், ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொடுத்தா இது பிடிக்கலன்னு சொல்லவே மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு முறை செஞ்சு கொடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.